Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
திமுகவுடைய பொருளாளரான Duraimurugan உடைய வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான கல்லூரிகளில் வருமான வரித்துறையினர் கடந்த 29ஆம் தேதி அதிரடி வேட்டை நடத்தினர். இதில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் மற்றும் 10 லட்சம் ரூபாய் வரை பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் திமுகவுடைய பொருளாளரான Duraimurugan உக்கு நெருங்கிய நண்பரான திமுகவுடைய பகுதிச் செயலாளரான பூஞ்சோலையுடைய வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான சிமோன் குடோனில் வருமான வரித்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதில் மூட்டை மூட்டையாக சுமார் 11 கோடி வரை பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பூஞ்சோலை ஸ்ரீனிவாசனிடம் வருமான வரித்துறையினர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் வாக்காளர்களுக்கு கொடுக்க வைத்திருப்பதாக கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் வேலூரில் தேர்தல் ரத்து செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்து வந்த நிலையில் தற்போது தேர்தல் ஆணையம் அதிரடியாக இந்த தேர்தலை ரத்து செய்திருக்கிறது. Vellore நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் மட்டும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்துடைய பரிந்துரையை ஏற்று தேர்தலை ரத்து செய்ய தற்போது குடியரசுத் தலைவரான ராம்நாத் கோவிந்த் ஒப்புதல் அளித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான சட்டமன்ற இடைத்தேர்தல் வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெறவிருக்கும் இந்த சமயத்தில் தற்போது Vellore தொகுதியில் தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இது குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் திமுகவுடைய பொருளாளரான Duraimurugan இது குறித்து கூறியிருப்பதாவது, தேர்தலை ரத்து செய்தது மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை என்றும் எதிர்க்கட்சிகளுடைய பயத்தை இது காட்டுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேபோல மீன்வளத்துறை அமைச்சரான ஜெயக்குமார் இது குறித்து கூறியிருப்பதாவது, Vellore தொகுதியில் தேர்தலை ரத்து செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் திமுகவுடைய வேட்பாளரை மட்டும் தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். சரி, இப்ப Vellore தொகுதியில் தற்போது தேர்தல் ஆணையம் தேர்தலை ரத்து செஞ்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.